ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஒரு குமிழிக்குள் வாழுதல். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கின்றீர்கள். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்மில் அநேகர் குழந்தைகளாக இருந்தபோது சோப்பு குமிழிகளை வைத்து விளையாடி இருப்போம். இந்த சிறியதும் பெரியதுமான ஒளி புகக்கூடிய பளபளக்கும் கோலங்கள் காற்றில் மிதந்து வருவதை காண்பது கண்களுக்கு நல்ல விருந்தாய் இருக்கும். நம்மை வசீகரம் செய்யும் இந்த குமிழிகள் அழகாக இருப்பதோடு வாழ்வு நிலையற்றது, குறுகியது என்பதை நமக்கு நினைவுபடுத்துகின்றன. சில வேளைகளில் நாம் ஒரு குமிழுக்குள் வாழ்வதைப் போன்று உணர்கின்றோம். நம் வாழ்வின் போராட்டங்களின் நிச்சயமற்ற நிலைமையையும் அல்லது வாழ்க்கையின் ஓட்டத்தை முடிக்க எவ்வளவு காலம் ஆகும் என்பதையும் நாம் அறியோம். நாம் அவ்வாறு உணரும்போது இயேசுவுக்குள் நமக்கு உறுதியான முடிவு உண்டு என்பதை மறந்து விடாதிருப்பது முக்கியம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு உறுதியாக அவருடைய ராஜ்யத்தில் ஓர் இடம் உண்டு. தேவனிடமிருந்தே இந்த நம்பிக்கை நமக்கு வருகின்றது. அவரே இயேசுவை நம்முடைய வாழ்வில் மூளைக்கல் ஆக்கினார். அவர் நம்மை தேவனுடைய ஆவியினால் நிரப்பி தேவன் நம்மை படைத்ததின் நோக்கத்தை நிறைவேற்றும்படி தேவனுக்கு பிரியமான ஜனங்களாக, ஜீவனுள்ள கற்களாக தெரிந்து கொண்டார். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து அவரை பின்பற்றுபவர்களுக்கு உறுதியான எதிர்காலம் உண்டு. ஏனெனில் நம்மை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறோம். இயேசுவின் கண்களில் நாம் குமிழுக்குள் இருப்பவர்களாக காணப்படவில்லை. நாம் விலையேறப்பட்டவர்களாக அன்பு கூறப்படுகின்றோம். கூறினவர் ரூத் ஏ ரிலி ஸ்மித். உன் வாழ்வின் மையப்பதி எந்த பகுதிகளில், நம் வாழ்வின் எந்த பகுதிகளில் ஒரு நிச்சயமும் இன்றி குமிழுக்குள் வாழ்வதைப் போன்று உணர்ந்திருக்கின்றோம்? இயேசுவுக்குள் நம் நம்பிக்கையை மறுபடியும் பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய போகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.